நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வாரமா தொடர்ந்து கடுமையா அதிகரிச்சுட்டே இருக்கு நண்பர்களே. இன்னைக்கும் அதிகரிச்சிருக்கு, பெரிய லெவலில் அதிகரிக்கல நண்பர்களே, ஆனா ஓரளவுக்கு அதிகரிச்சிருக்கு. வாங்க இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. கண்டினியூவா பார்க்கலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கிட்டான ஆபரண தங்கம் பார்த்தலாம். இருபது கிராம் பதினொன்னாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாய். இதுல கிராம் பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் எட்டு கிராமா வாங்குனீங்கன்னா தொண்ணூத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய், தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் தொட போகுது நண்பர்களே. சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. கிட்டத்தட்ட முந்நூறு ரூபாய் இன்னைக்கும் அதிகரிச்சிருக்காங்க. வாங்க இதுல டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் பார்க்கலாம். இது ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய். கிராமுக்கு முப்பத்தி எட்டு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுல எட்டு கிராம் அதாவது ஒரு சவரன் வாங்குனீங்கன்னா ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி நாலு ரூபாய். சவரனுக்கு முன்னூத்தி நாலு ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. தங்கம் விலை தொடர்ந்து அதிகரிச்சே இருக்கனால ஆபரண தங்கம் விலை ஒரு சில வாரங்கள்ல ஒரு லட்ச ரூபாய் எட்ட போகுது நண்பர்களே. சரி வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஏழு ரூபாய் நண்பர்களே. கிராமுக்கு ஒரு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல கிலோ கணக்குல வாங்கினீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் இன்னைக்கும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. தங்கம் விலையை விட வெள்ளி விலை தான் நண்பர்களே கடுமையா அதிகரிச்சுட்டு போகுது. விலை கம்மியா இருக்கிற இந்த டைம்ல வெள்ளியாவது கொஞ்சம் வாங்கி வைங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இல்ல இந்த நாளே தங்கம் விலை மறுபடியும் அதிகரிச்சாலோ இல்லை சரிஞ்சாலோ மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. தங்கம் விலை டெய்லியுமே துல்லியமா பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.